மனைவியை படுகொலை செய்து தலையை மோட்டார் சைக்கிளில் எடுத்துச் சென்ற கணவன் வவுனியாவில் பயங்கரம். பிரதமர் பதவியில் மாற்றமா? உண்மையை வெளியிட்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ. வடக்கு கிழக்கிலிருந்து இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கான முக்கிய தகவல்கள். கொழும்பு பங்குச்சந்தை வரலாற்றில் புதிய சாதனை. இணைய சேவையில் புதிய யுகம், ஸ்டார்லிங்க் விரைவில். துருக்கியில் ஜன்னல் வழியாக கீழே குதித்த மக்களால் பரபரப்பு. அர்ச்சுனாவின் கேள்வியால் மாறிய ஆனையிறவு உப்பின் பெயர். இனி விரிவான செய்திகள். ஆனையிறவு உப்பின் பெயரை மாற்ற ஒப்புக்கொண்ட அரசாங்கம். யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என பெயர் மாற்றப்பட்டு உள்ளூர் சந்தைக்கு வழங்கப்படும் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த பதிலை வழங்கியிருக்கின்றார். முன்னதாக ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரஜலுனு என அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக சமீபத்தில் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில பிரச்சினைகள் காரணமாக நாட்டின் தமிழ் மக்களிடையே பேரினவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணையம் விரைவில் ஆரம்பம். இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவைக்கான நடவடிக்கைகள் முழுமை பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை விரைவில் அறிமுகமாக உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் தொழில்நுட்ப கட்டமைப்புகளை ஸ்டார்லிங்க் வழங்கியவுடன் சேவைகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன குறிப்பிடுகையில், அனைத்து முன்னிபந்தனைகளையும் அரசாங்கம் நிறைவு செய்திருக்கின்றது. சர்வதேச தொடர்பு மற்றும் தகவல் கொள்கைகளுக்கான ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதுவர் ஸ்டீவ் லாங்குடன் சிங்கப்பூரில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கை தொலை தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு ஸ்டார்லிங்கிற்கு அனுமதி வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவி நலிந்தவுக்கா பிமலுக்கா? அனுர தரப்பிலிருந்து வெளிவந்த செய்தி. பிரதமர் பதவியில் மாற்றம் அல்லது அமைச்சரவை மறுசீரமைப்புக்கான செய்திகளை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நிராகரித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், என்னை அல்லது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. இவை முற்றிலும் பொய்யானவை. பிரதமரை மாற்றவோ அல்லது அமைச்சரவை மாற்றவோ எந்தவிதமான கலந்துரையாடல்களும் அல்லது யோசனைகளும் அரசாங்கத்தில் இடம்பெறவில்லை. மேலும் இத்தகைய வதந்திகளை எதிர்க்கட்சிகள் பரப்பியிருக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியாவில் இளம் மனைவிக்கு நேர்ந்த கொடூரம், போலீசில் தலையுடன் சரணடைந்த கணவன். வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக கூறி கணவன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றார். முப்பத்தி இரண்டு வயதான ரஜூட் சுவர்ணலதா என்ற தனது மனைவியை கொலை செய்த நிலையில் அவரின் தலையுடன் போலீசில் சரணடைந்திருக்கின்றார். இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொலித்தீன் பையினுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து உடலை காட்டுப்பகுதியில் எரித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்திருக்கின்றனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று காலை நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றிருக்கின்றனர். இதன்போதே சின்ன பூவரசங்குளத்திற்கு அண்மித்த காட்டுப்பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கே சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தரை கொலையை செய்ததாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றனர். கொழும்பு பங்குச்சந்தை வரலாற்றில் புதிய சாதனை. கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் இன்று வரலாற்றில் மிக உயர்ந்த நிலையை எட்டியிருக்கின்றது. இன்றைய வர்த்தகத்தின் முடிவில் அனைத்து பங்கு விலை சுட்டன் பதினேழாயிரத்து இருநூத்தி பதினான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது புள்ளிகளாக பதிவாகி உள்ளதுடன் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி பதிவான முந்தைய அதிகபட்சமான பதினேழாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளி எட்டு புள்ளியை முறியடித்திருக்கின்றது. இன்று அனைத்து பங்கு விலை சுட்டன் இருநூத்தி முப்பத்தி நான்கு புள்ளி ஐம்பது அலகுகளாக பாரியளவு அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் பங்கு விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு இதற்கு காரணமாவதுடன் கொமர்ஷல் வங்கி, சம்பத் வங்கி, டிஎஃப்சிசி வங்கி, சென்ட்ரல் பினான்ஸ் மற்றும் ஹட்டன் நேஷனல் வங்கி ஆகியவற்றின் பங்கு விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு இதற்கு அதிக பங்களிப்பை வழங்கியிருக்கின்றது. இதன்படி பங்குச் சந்தையின் மொத்த புரள்வு ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு பில்லியன்களாக பதிவாகியுள்ளதாக கொழும்பு பங்குச் சந்தை குறிப்பிட்டுள்ளது. துருக்கியை உலுக்கிய நிலநடுக்கம், ஜன்னல் வழியாக கீழே குதித்த மக்களால் பரபரப்பு. துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் உயிரை காப்பாற்ற பொதுமக்கள் ஜன்னல் வழியாகவும் பால்கனி வழியாகவும் கீழே குதித்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துருக்கியின் மத்திய தரைக்கடல் கடலோர நகரமான மர்மாரிஸ் இன்று அதிகாலை ஐந்து புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியிருக்கின்றது. இந்த பூகம்பத்தால் வீட்டிலிருந்த பொருட்கள் மற்றும் கட்டடங்கள் குலுங்கிய நிலையில் பயந்து போன பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதுடன் மேலும் சிலர் உயிருக்கு பயந்து ஜன்னல் வழியாக பால்கனி வழியாக வெளியே குதித்திருக்கின்றனர்.
இதில் குறைந்தது ஏழு பேர் காயமடைந்துள்ளதுடன் மேலும் பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக துருக்கி பேரிடர் மற்றும் அவசர நிலை மேலாண்மை தலைமை அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் துருக்கியில் ஏழு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதில் ஐம்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் தெற்கு மற்றும் தென்கிழக்கு மாகாணங்களில் லட்சத்திற்கான கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கிலிருந்து இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கான முக்கிய தகவல். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மோதல் சூழ்நிலையால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முப்பது ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவான வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இதுவரை இரண்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்றி இருபத்தி இரண்டு நபர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த எட்டு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு, அரச சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களில் மேலும் பதினாறாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என இனம் காணப்பட்டிருக்கின்றது. குறித்த திட்டத்தின் ஆரம்பத்தில் ஐநூற்றி ஐம்பது சதுரடி வீடுகளை அமைப்பதற்காக மதிப்பீடு செய்யப்பட்ட கிரயம் ரூபாய் பதினோரு லட்சம் மற்றும் முன்னூற்றி நாற்பது சதுரடி வீடுகளை அமைப்பதற்கு ரூபாய் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கட்டட நிர்மாண மூலப்பொருட்களின் தற்போதைய விலைகளுக்கு அமைய ஐநூற்றி ஐம்பது சதுரடி வீடுகளை அமைப்பதற்காக மதிப்பீடு செய்யப்பட்ட கிரயம் பதினாறு லட்சம் மற்றும் முன்னூற்றி நாற்பது சதுரடி வீடுகளை அமைப்பதற்கு ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் எனவும் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அமலாகும் வகையில் நிரந்தர வீடமைப்பு திட்ட பயனாளி நிர்மாணிக்கும் அடிப்படையில் அரசினால் வழங்கப்படும் உதவி பணத்தை பின்வரும் வகையில் அதிகரிப்பதற்கு நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. அதன்படி ஐநூற்றி ஐம்பது சதுரடி வீடுகளை அமைப்பதற்காக அரச நிதியில் வழங்கப்படும் உதவி பணத்தை பதினைந்து லட்சம் வரை அதிகரித்தல், முன்னூற்றி நாற்பது சதுரடி வீட்டினை அமைப்பதற்காக அரச நிதியில் வழங்கப்படும் உதவி பணத்தை ஒன்பது லட்சம் வரை அதிகரித்தல் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.